உள்ளதை கொண்டு திருப்தி செய். முதல் முதல் சொன்னா அதுவே மறந்துட்டு பாருங்க. ஆ, ஒப்பு நோக்குதல் அது கூடவே கூடாது. அவன் நூற்றுக்கு நூறு வாங்கிட்டானே அந்த பள்ளிக்கூடத்தில், நூற்று பிரைவேட் ஸ்கூலில் டான் பாஸ்கோவில் வாங்கிட்டாங்களே, அவன் எல்லாம் செலக்ட். நான் நைன்த்து ஸ்டாண்டர்டு அப்போ எல்லாம் கட்டட் கோர்ஸ் தான். அப்போ இதெல்லாம் அங்கே ப்ளஸ் டூலாம் கிடையாது இல்லையா? நைன் டென் லெவன் மூணு வருஷம் படிக்கணும். அந்த மூணு வருஷம் படிப்பது தான் ரெண்டு வருஷம் ஆக்கி காலேஜில் ஒரு வருஷம் இங்கே போய் தெரியும் மேல்நிலை ஆக்கி, அதான் ten plus two plus three அந்த ஸ்கீம் கொண்டு வரும்போது தான் நாங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சோம். அந்த வகுப்பை எடுக்கணும்னா பிஜி டிகிரி ஹோல்டர்ஸ் தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்படி வந்தவர்கள் தான் இதில் பிஜி ஹோல்டர்ஸ் இவங்கெல்லாம். அதில் நான் selection grade head master higher secondary school ஆகி நாலு வருஷம் காத்திருந்து எனக்கு இந்த இதுவே போதும், எங்கே வேண்டாம். Promotion seventy one seven seventy eight D E O post, அது ஹையர் செகண்டரி ஹெட் மாஸ்டர் போஸ்ட். அதில் செலெக்ஷன் கிரேட் வாங்கினாக்கா அது சிஇஓ போஸ்ட் ஈக்குவல் இல்லையா? இன்னும் எனக்கு இந்த ரெண்டு வருஷத்தில் நான் இங்கேயே இருந்துட்டு பிள்ளைகளோடும் ஆசிரியர்களோடும் அவர்களுடைய முன்னேற்றத்துக்கும் பாடுபட்டு நான் என்னுடைய ஓய்வு காலத்தை இங்கேயே கழித்துக்கிறேன். நான் கோர்ட்டுக்கெல்லாம் போகல, எல்லாம் போன பிற்பாடு கடைசியில் மேலுக்கு போன பிற்பாடு ஆர்டர் வரும், மேலுக்கு போன பிற்பாடு ஆர்டர் கொடுக்குறான். ஆ, நீ சி டெஸ்க் ப்ரமோஷன், அந்த பெஞ்சு உயர்ந்து போயிட்டான். அப்போ சரி ஒரு ஒரு கிளார்க் எழுதி வைக்கிறான், அது பார்க்க எஃப்ஆர்னு இருக்குது. எல்லா அரசு ஊழியர்களும் எஃப்ஆர் தான் நமக்கு வேத நூல் இல்லையா? அதில் சொல்லாத கருத்துக்கள் எதுவுமே இல்லை. ஆகவே எது இருந்தாலும் எஃப்ஆர் ஃபாலோ. சட்டத்தில் போடுறது சட்டம் போட்டுடலாம், எவ்வளோ ஒன்றா ஆயிரம் சட்டம் போடலாம். ஆனால் அதை அமல்படுத்தும் போது தான் கஷ்டம் தெரியும் இல்லையா? ஸ்கேவஞ்சர் போஸ்ட் இல்லைன்னா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வை அப்படின்னு சொல்லும்போது ஆள் வேணும் இல்லையா? நாம தான் செய்யணும். இரண்டாவது இப்போ தான் சப்ஜெக்டுக்கு வர. இன்னைக்கு ஒரு புதுமையான நாள்.
என்னை இந்த கோலத்தில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. சர்வீஸில் இருக்கும்போது தேர்ட்டி ஃபோர் இயர். இன்னைக்கு நான் செக்குலர். நான் வந்து என்னுடைய சமயம், என்னுடைய பொழுதுபோக்கை வள்ளுவரும் ஆன்மீகமும் என்ற தலைப்பில் ஆராய்ச்சியை பண்ணிக்கொண்டு வள்ளுவர் என்ன சொல்றார்? கடவுள் எது? கடவுள் இயற்கை கடவுள். அது எங்கே இருக்குது? அதுதான் பிரபஞ்சத்தில் இருக்குது. பூமியில் ஏற்பட்டது. அந்த பூமி என்னது? நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இது இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. வெறும் பூமி மட்டும் யூனிவர்ஸ் ஆரம்பிச்சது யார் முடியுமா? எப்போ பூமி தோணிச்சோ அப்போவே இதெல்லாம் தோணிக்குது இல்லையா? கல் தோன்றி மண் தோன்றா காலமும் அப்படித்தானுங்களா ஐயா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னிலிருந்து தோன்றக்கூடிய நம்முடைய தமிழ் குடிதான். உலகத்திலேயே எந்த வரலாற்று எடுத்து பார்த்தாலும் அது மாறவே மாறாது. தமிழ் குடிதான், தமிழ் மரபு தான், தமிழ் வழக்கம்தான், தமிழ் பழக்கம்தான். அங்கே அங்கங்கே இருந்து இங்கே இருந்து தான் எல்லாம் போயிடுது இல்லையா? அதுதான் சரி, என்னென்னவோ அதெல்லாம் நமக்கு மா வேண்டாம். இப்போ இந்த மாதிரியான ஸ்கீம் பிள்ளைகளுக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனை? இப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல் பிள்ளைகள் ஸ்ட்ரைக் பண்ணுதா? சைலன்ஸ்னா என்ன பண்ணுதுங்க? அது வாத்தியார் என்ன பண்றாரு? போய் உக்காந்துக்கிறாரு. கோரிக்கைகள் ஆயிரம் இருக்கும் இல்லையா? தீர்க்க முடியாத கோயில்கள். அந்த குறைகளை நாம் எது எது செய்யணுமோ அது அது கேட்டு செய்கிறோம்னு சொல்கிறாங்க. இல்லைன்னு யாரும் சொல்கிறது இல்லை. ஆகவே அதை விட்டுட்டு இந்த மாதிரியானது இன்னைக்கு இருக்கிற நிலை ஒப்பிட்டு பார்க்கும்போதுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நாங்கள் படித்த காலத்துக்கோ I am unfit to live in this world இல்லையா? செல்ஃபோன் வாங்கி கொடுத்துட்றாங்க, அதை ஆப்ரேட் பண்ண தெரியலையே. அப்போ நான் என்ன மனிதன்? எனக்கு அறிவு இல்லையா? எனக்கு சொல்லிக் கொடுக்கலையே. செல்ஃபோனில் அதை ஆப்ரேட் பண்ணணுமா இல்லையா? பொன் கட்டி செஞ்சு பொட்டியில் வச்சுட்ட மாதிரி சரி, அது அங்கே இருக்குது, மணி அடிக்குது, தெரியலையே, பேச தெரியல, கற்றுக்க முடியலையே, வயசு ஆகிப்போச்சு. நைன்டி ப்ளஸ் சிக்ஸ் கம்ப்ளீட்டட். இன்னும் ரெண்டு மாதம் பிப்ரவரி வந்தால் இன்னொரு செஞ்சுரி ஆகவே அதுக்குள்ள இறுதி காலத்தில் யார் பி ஆக்டிவ் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில். ஆகவே நாம் கவனிக்க வேண்டியது ஆசிரியர் பெருமக்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு சொல்ல என்னுடைய ஆலோசனை, சும்மா இருக்காதீர்கள், சும்மா இருக்கவே பி ஆக்டிவ் ஆல்வேஸ். இயற்கையை பாருங்கள். சூரியன் அஸ்தமனம் ஆகி திருப்பி வரலன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்க. இருக்குதா? கோள்கள் எல்லாம் பௌர்ணமி நாளில் மரத்து மேலே போய் படுத்துன்னு பாரு, நல்லா இருந்து பார்த்துன்னு எண்ணி பாருங்க எவ்வளோ நட்சத்திரம் எல்லாம் அவர்கள் சிவனுடைய சிவலோகபதி அடைந்து நிம்மதியாக கலக்கு. நாம் கூட அப்படித்தான் போகணும்னு நினைக்கிறோம். இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆகவே எந்த பிரச்சனையை நாம் தீர்க்க முடியுமோ அந்த பிரச்சனையை மட்டும் நாம் தீர்க்கணும். இந்த பிரச்சனை முக்கியமான பிரச்சனை. பள்ளிக்கூடத்தில் நிர்வாகத்தில் குறுக்கீடு இருக்கக்கூடாது இல்லையா? கடவுள் யார்? தலைமையார். அவர்தான் இந்த பள்ளிக்கூடத்தை வழி நடத்தும், வேண்டியதை அவர் செய்வார் இல்லையா? அவரோடு இல்லையா? அதனால் வந்து எல்லாரும் இப்போ மொத்த பேர் வந்து பள்ளிக்கூடத்தில் உட்காந்துன்னா பிரச்சனை தீர்ந்துடுமா? ஆகவே தேவையானது பத்திரிகையில் பார்ப்பீங்க இல்லையா? எல்லாரும் ஜனமெல்லாம் உள்ளே போய் கதவு பூட்டி கதவு பூட்டிட்டாக்கா பிரச்சனை தீர்ந்துடுமா? தீராது. அப்போ பிரச்சனை தீர்ப்பதற்கு வேறு அப்போ தான் இயற்கையை.